இல்ல, இதுக்கு நான் அடிப்படை காரணம் நான் மீடியாவை தான் சொல்லுவேன். 24x7 24 மணி நேரமும் பிரேக்கிங் news பிரேக்கிங் நியூஸ்னு சின்ன சின்ன தகவல்கள் எடுத்து பிரேக்கிங் news கொடுத்திருந்தா மக்கள் பதட்டம் அடைய தான் செய்வாங்க. பதட்டப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்திய ராணுவம் மிக வலிமையான ராணுவம். இந்திய அரசு தீர்க்கமான முடிவுகள் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துலையும் பாகிஸ்தானை வீழ்த்துறதுக்கான எல்லா விதமான சக்தியும் அதற்கு உண்டான கடவுளர்களும் இந்தியாவுக்கு இருக்கு. எதுவும் பயப்படணும் அப்படின்றது அவசியம் இல்லை. அவங்களுக்கு ஈவிரக்கம் கிடையாது. அவங்க ஒரு மிருகம், அந்த ராணுவம்னே சொல்ல முடியாது. ஒரு தீவிரவாதிகளே ராணுவமா வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ராணுவம் அது. அந்த நாட்டு மக்களும் அதுதான். இந்தியா எதிர்ப்பு அப்படின்றது அவங்க அடிப்படை ரத்த நாளங்கள் இருக்கக்கூடியது. இங்க இருக்கக்கூடிய சில பேருக்கு அந்த ஆபத்து என்னன்னு புரியாம, அந்த புரிதல் இல்லாம, நாம ஒரு தாய் பிள்ளைகள், I am sorry Pakistan cricket team support பண்றது, இல்ல இந்த போர் நிறுத்தம், அமைதி வேண்டும். அமைதி வேண்டும் அப்படின்றது நீங்க வலிமையோடு நின்றுதான் கேட்க முடியும்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி மேஜர் மதன்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம் ஜெயன்.
இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப பதற்றமான ஒரு சூழ்நிலையில இருக்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் கூடுகின்ற இடத்தில் அதிகமான பாதுகாப்பு அப்படிங்கிறதையும் வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதிரியான ஒரு சூழலை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறதா சொல்ல முடியுமா சார்?
இல்ல, இதுக்கு நான் அடிப்படை காரணம் நான் மீடியாவை தான் சொல்லுவேன். 24x7 24 மணி நேரமும் பிரேக்கிங் news பிரேக்கிங் நியூஸ்னு சின்ன சின்ன தகவல்கள் எடுத்து பிரேக்கிங் news கொடுத்திருந்தா மக்கள் பதட்டம் அடைய தான் செய்வாங்க. பல பேர் தூக்கத்திலே தொலைச்சி இருக்கக்கூடிய நிலைமைக்கு வருது. போர் பதற்றம் இருக்குது. நம்ம ஒரு மிக ஒரு சீரியஸான ஒரு கான்ஃபிளிக்ட்ல இருக்கிறோம், மாற்று கருத்தே கிடையாது. ஒரு 5 மாநிலங்கள்ல அதோடைய தாக்கம் இருக்கு. குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா. இந்த இடங்கள்ல போர் இருக்கும் பொழுது நம்ம நிச்சயமா கவனிக்கணும். அதற்குண்டான நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே நம்ம எடுக்கணும். அதை தாண்டி நம்ம இந்த பிரேக்கிங் news போகும் பொழுது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பதட்டம் அதிகமாகுது. ஸோ எம்இஏவோட பிரீஃபிங் தினம் தினம் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. என்னோட சேனல்லேயே அதை பத்தியான டீட்டெயில் அப்டேட் நான் கொடுத்துட்டு இருக்கேன். பதட்டப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்திய ராணுவம் மிக வலிமையான ராணுவம். இந்திய அரசு தீர்க்கமான முடிவுகள் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துலையும் பாகிஸ்தானை வீழ்த்துறதுக்கான எல்லா விதமான சக்தியும் அதற்கு உண்டான கடவுளர்களும் இந்தியாவுக்கு இருக்கு. எதுவும் பயப்படணும் அப்படின்றது அவசியம் இல்லை. உள்நாட்டு பாதுகாப்பு கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு உள்ள இருக்கக்கூடிய நாசகார சக்திகள், இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடியவங்க ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ இல்ல மத ரீதியான பிரச்சனையோ கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் உள்துறை அமைச்சகம் எல்லா மாநிலங்களுக்கும் சொல்லியிருக்காங்க. தமிழக காவல்துறை இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் அடிஷனலான செக்யூரிட்டி அலர்ட்னஸ்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காங்க. எல்லாமே பார்க்கலாம். இது எப்பயுமே நடக்கக்கூடிய ஒரு ரொட்டீன் நடவடிக்கை தான்.
இப்போ பாகிஸ்தான் ராணுவம் பொதுமக்கள் அதிகமா கூடுகின்ற இடங்களிலும் அண்ட் வந்து மருத்துவமனைகள்ல, பள்ளிகளிலும் வந்து அதிகமான தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சிகள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறதாக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஆர்மியில இருந்து வந்து ஒரு பிரஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்கல்ல சார், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அவங்களுக்கு ஈவிரக்கம் கிடையாது. அவங்க ஒரு மிருகம், அந்த ராணுவம்னே சொல்ல முடியாது. ஒரு தீவிரவாதிகளே ராணுவமா வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ராணுவம் அது. அந்த நாட்டு மக்களும் அதுதான். இந்தியா எதிர்ப்பு அப்படின்றது அவங்க அடிப்படை ரத்த நாளங்கள இருக்கக்கூடியது. இங்க இருக்கக்கூடிய சில பேருக்கு அந்த ஆபத்து என்னன்னு புரியாம, அந்த புரிதல் இல்லாம, நாம ஒரு தாய் பிள்ளைகள், I am sorry Pakistan cricket team support பண்றது, இல்ல இந்த போர் நிறுத்தம், அமைதி வேண்டும் என்றது. அமைதி வேண்டும் அப்படின்றது நீங்க வலிமையோடு நின்றுதான் கேட்க முடியும். வீக்கா இருக்கிறதால அமைதியை கேட்டா அந்த அமைதியை கொடுக்கலாமா வேணாமான்ட்டு அடுத்தவங்க தான் முடிவு பண்ண முடியும். இன்னைக்கு அந்த சூழல் தான் இருக்கு. அவங்க செய்யக்கூடிய இந்த படுபாதகமான பல கோழைத்தனமான செயல்கள் அந்த நாடு என்னைக்குமே திருந்தாது அப்படின்றதுதான் தினம் தினம் நம்ம காட்டிட்டு இருக்கு.
இப்போ இந்திய பாகிஸ்தானுடைய மோதல் வந்து தீவிரம் அடைஞ்சு இருக்கிறதுனால சீனா ராணுவ வெளியுறவுத்துறை வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஒரு பதற்றமான சூழலை வந்து இந்த இரு நாடுகளும் ஏற்படுத்திட்டு இருக்கு, ஒரு அமைதியான சூழலை உருவாக்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்களே சார், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சீனா தன்னை ஒரு ஆசியாவுடைய ஒரு மிகப்பெரிய சக்தியா, ஒரு பொறுப்புள்ள நாடா காமிக்கணும்னு ட்ரை பண்ணுது. அதனாலதான் இரு நாடுகள் இந்த மாதிரி பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறாங்க, இந்த மாதிரி வார்த்தைகள் அதுல பயன்படுத்தப்படுது. அவங்களோட ஜியோ பொலிட்டிக்கல் மூக்காக தான் அதை பண்றாங்க. அவங்க இந்த யுத்தம் வேண்டாம், இந்த இடம் அமைதியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இத்தனை கோடிக்கணக்கான ஆயுதங்கள்ல இலவசமா பாகிஸ்தானுக்கு கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. பாகிஸ்தானுக்கு எதிரி அப்படின்றது இந்தியா தான் தெரியும். ஸோ அவங்க அந்த போருக்கு உண்டான எல்லா ஆயுதங்களையும் சைனா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 80% ஆயுதங்களை சைனா தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு கோடிக்கணக்கான பணம் கடனையும் அவங்க தான் கொடுக்குறாங்க. சர்வதேச அரங்குல தாங்கள் பெரிய ஒரு மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய நாடா இந்தியாவை சிறுமைப்படுத்தி நாங்க இந்த இடத்துல அமைதியை விரும்புறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பர்செப்ஷன் பேட்டில் தவிர அதை தாண்டி அதுல படிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
இந்தியாவோட பல விமான தளங்களை வந்து பாகிஸ்தான் தாக்கியதாக ஒரு செய்திகள் வந்து பரவிட்டு வருது இல்ல சார், இது உண்மையா?
தெளிவா விளக்கம் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு MEA press பிரீஃபிங்ல அந்த மாதிரியான செய்திகள் போய் சில இடங்கள்ல சில சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. யுத்தம் அப்படின்னு வந்தா நிச்சயமா இதெல்லாம் நடக்கதான் செய்யும். விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படும், டாங்கிகள் சுட்டு வீழ்த்தப்படும். இது யுத்தத்துல எப்பயுமே நடக்கக்கூடதுதான். ஒரு விமானம் கூட கீழே விழாம, இல்ல ஒரு விமானத்தை கூட இது பண்ணாம, ஒரு வீரர் கூட உயிர் பலி கொடுக்காம ஒரு யுத்தம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்காது. இன்னைக்கு கரண்டா மீடியால இருக்கவங்களுக்கு இந்த வார் கவரேஜ் எப்படி பண்றதுன்றது தெரியல. அதே மாதிரி பொதுமக்களுக்குமே இது வந்து பப்ஜி விளையாட்டு மாதிரி அவங்க ஒண்ணு சுட்டுட்டாங்க நம்ம ரெண்டு சுடணும் அப்படி கிடையாது. இது ஒரு யுத்தம். இந்த அளவுக்கான ஒரு யுத்தம் 54 வருஷத்துக்கு முன்னாடி 1971 தான் நடந்துச்சு. கார்கில் கூட ஓரளவுக்கு அது மலை லே லடாக் பகுதிகள்லாம் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம நிதர்சனமான புரிதலுக்கு வரணும். சில சேதங்கள் பில்டிங்ஸ் எல்லாம் ஆகதான் செஞ்சிருக்கு. ஆனா பாகிஸ்தான் போட்ட பொய் செய்தி பற்றி எரியுது, S-400 நாங்க உடைச்சிட்டோம், ஆதம்கார்டு ஏர்பேஸை நாங்க இது பண்ணிட்டோம், பிரம்மோஸ் ஸ்டோரேஜ் நாங்க உடைச்சிட்டோம், இது எல்லாமே பொய் அப்படின்னு அவங்க தெளிவுபடுத்தி கர்னல் குரேஷி அவர்கள் மற்றும் விங் கமாண்டர் வைமா சிங் அவர்கள் போட்டோ போட்டு டைம் ஸ்டாம்போட காமிச்சிருக்காங்க. ஸோ மக்கள் இந்த வதந்திகளை நம்ப வேண்டாம். பத்திரிகைகள் தயவு செய்து இந்த மாதிரி வரக்கூடிய வாட்ஸ்அப் வதந்திகளை வச்சுக்கிட்டு அதை வச்சு செய்தியும் பிரசுரிக்க வேண்டாம் தான் ஒரு அன்பான வேண்டுகோள்.
இப்ப ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ரன்வே சிர்சாவை வந்து தாக்கியதாக பாகிஸ்தான் ஒரு பொய்யான விஷயங்களை வந்து ரெகுலராவே பரப்பிக்கிட்டு வராங்க. இது என்ன காரணம் சார்? ஏன் இவங்க பொய்யான தகவலை வந்து பரப்பி வந்து இந்திய மக்களை வந்து ஏன் பதற்றத்துக்குள்ளாக்குறாங்க?
அது சைக்காலஜிக்கல் வார்ஃபேர், இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர்னு சொல்லுவோம். இருக்கிறதுலே ரொம்ப எஃபெக்டிவானது. உங்க ராணுவம் தோக்குது, உங்க நாடு தோத்துட்டு இருக்குன்ற ஒரு பிம்பத்தை, ஒரு பயத்தை உளவியல் ரீதியா உண்டு பண்றதுக்கான ஒரு வேலை. அதனாலதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், அதுல சம்பந்தப்பட்டவர்கள் 24 மணி நேரம் எங்க நேரமும் இதுதான் போயிட்டு இருக்கு, போர்ல எது சரியா இருக்கு எது தவறா இருக்குன்ட்டு. வாட்ஸ்அப்பை நம்பாம அதை ஃபார்வர்ட் பண்ணாம இருந்தாலே மக்கள் அமைதியா இருக்கலாம். அதை எடுத்து சென்சேஷனலைஸ் பண்ணாம மீடியா இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை குறையும்.
பலூச்சிஸ்தான் வந்து தனி நாடாக உருவாக வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, அதற்கான வாய்ப்பு இன்னொரு பெரிய நாடு அதுக்கு துணை நிற்கிற வரைக்கும் கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. மீடியால வர செய்திகள் எல்லாம் கிடையாது. அடிப்படை காரணம் என்னன்னா, பலூச்சோட நிலப்பரப்பு காஷ்மீரை விட 5 மடங்கு பெரியது. ஆனா பலூச்சி மக்களுடைய மக்கள் தொகை அப்படின்றது காஷ்மீர்ல ஒரு தேர்டு கூட கிடையாது. 70 லட்சம் மக்கள் தான் அங்க இருக்கிறாங்க. அந்த 70 லட்சம் மக்கள் ஒரு தனி நாட்டை நிர்வகிக்க முடியுமா? அவ்வளவு பெரிய ராணுவத்தெல்லாம் உருவாக்க முடியுமானா அடிப்படை காரணம் முடியாது. சோ அந்த சூழல்ல அவங்களுக்கு அது ஒரு அட்டானமி, அதாவது அந்த இடத்துக்குள்ள பாகிஸ்தான் ராணுவம் நிம்மதியா செயல்பட முடியாத அளவுக்கும் சீன நிறுவனங்கள் செயல்படாத அளவுக்குமான தாக்கத்தை பலூச் வந்து நிச்சயமா கொடுப்பாங்க. பேசிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல கொயட்டால அந்த நகரத்தை அவங்க கைப்பற்றியிருக்காங்க, அவங்க கண்ட்ரோல்ல தான் அது இருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவம் எல்லாம் நம்மளோட எல்லைக்கு வந்துட்டாங்க. பலூச்சிஸ்தான் இந்தியாவோட ஆதரவோடு அமெரிக்காவுடைய ஆதரவோடு வெகு விரைவில் ஒன்று 2-3 வருடங்கள்ல ஒரு தனிநாடா உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு யூகத்துக்கு நான் வரேன். அதுக்கான ஃபேக்டர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. நிறைய பேர் அதை வந்து இப்ப நடக்குது அப்ப நடக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா நடக்க மாட்டேங்குன்றாங்க. 1967ல அன்னைக்கு தலைப்புச் செய்திகள் எடுத்து பாருங்க, வங்கதேசம்னு ஒரு தனி நாடு உருவாகும்னு யாரும் கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள், ராணுவ தளபதி ஷாம் மானக்ஷா அவர்கள் அதை செஞ்சு காமிச்சாங்க. ஸோ இதுக்கெல்லாம் டைம் எடுக்கும், பொறுமையா வெயிட் பண்ணணும்.
இப்ப 51 மாணவர்கள் வெவ்வேறு மாநிலங்களுக்கு படிக்க போனதுக்காக வந்து தகவல் வெளியாயிருக்கு. இப்ப அனைத்து மாணவர்களையும் இந்தியாவில் வந்து கொண்டு வரதுக்காக பாதுகாப்புத்துறை வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க சார்?
அது பெரிய இஷ்யூ கிடையாதுங்க. அதெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் இங்க போர் மேகம்லாம் சொல்லல. எல்லா இடத்துலயும் இயல்பு வாழ்க்கை தான் இருக்கு. விமானங்கள், இந்த விமானப்படை தாக்குதல் இந்த மாதிரி நடக்கிறதுனால சில நேரங்கள்ல மூடி 24 விமானங்கள்ல நேரங்கள்ல மூடி வச்சிருக்காங்க. சில ட்ரெயின்கள்லாம் கொஞ்சம் முன்னாடியே நிறுத்துறாங்க. ராஜஸ்தானுக்கு போகக்கூடிய, இங்க இருந்து போகக்கூடிய ட்ரெயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி நிக்குது. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த அவங்க உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் கிடையாது, எந்த அச்சுறுத்தலும் கிடையாது, எந்த பதட்டமும் பட வேண்டாம்.
இப்போ முப்படை தளபதிகளோட மோடி அவர்கள் ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இதுல மருத்துவமனைகள் எல்லாமே அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து வெளியாயிருக்கு. மருந்து தட்டுப்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்? அத்தியாவசிய பொருட்கள்.
நிச்சயமா கிடையாது. மருந்து தட்டுப்பாடோ, அத்தியாவசிய பொருட்கள், பெட்ரோல், டீசல், கேஸ், எந்த விதமான தட்டுப்பாடும் எதுவும் வரப்போறது கிடையாது. பெட்ரோலியத்துறை அமைச்சர் இதுக்கு நேற்று ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. உணவுத்துறை அமைச்சர் இதுக்கான மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. தேவையான கையிருப்பு பாரதத்திட்ட இருக்கு. நான் இதான் சொல்றேன், வதந்திகளை நம்ம டிஸ்கஸ் பண்ணவே கூடாது. மக்களோட இயல்பு வாழ்க்கை நீங்க பேசிட்டு இருக்கும் போது கூட உங்க கிட்ட அந்த பேட்டியை ஆரம்பிக்கிறதுக்கு 2 நிமிடம் முன்னாடி கூட என்னுடைய நண்பர் லூதியானந்த் வந்து பேசிட்டு தான் இருந்தாங்க. அவங்க இயல்பு வாழ்க்கையில அவங்க ஆபீஸ் அலுவல் பணியை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. மீடியால திரும்ப திரும்ப போட்டு அது ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போடும்போது சென்சேஷனலைஸ் ஆகுதே தவிர நிதர்சனமா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே இருக்காங்க. இதெல்லாம் முதல் முறையா நம்ம பார்க்கல, இதை முதல் யுத்தத்தை நம்ம வாழ்க்கையில பார்க்கல. அந்த மக்களுக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்றது நல்லா தெரியும். அதனால எந்த விதமான பதட்டமும் எந்த விதமான பயமும் தேவையில்லை அப்படின்றத என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து.
இந்தியாவினுடைய அடுத்த திட்டம் என்னவாக இருக்கும்?
இது இந்த பிரச்சனையே முடிக்கலாமா வேணாமா அப்படின்றது பாகிஸ்தான் கையில தான் இருக்கு. அது வெளியுறவுத்துறை ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கிறாரு. இன்று இரவு மீண்டும் இவங்க ட்ரோன் தாக்குதலை ஜம்மு மேலேயோ நம்ம நகரங்கள் மேல தாக்குனாலோ இல்ல ஏவுகணை வைத்து தாக்குனாலோ நாளை இந்தியா கொடுக்கக்கூடிய பதிலடி அப்படின்றது அதற்கு ஒரு 3 மடங்கு அதிகமான, ஒரு 5 மடங்கு அதிகமான பதிலை இந்தியா கொடுக்கும். இதை முடிக்கலாமா வேணாமா அப்படின்றது பாகிஸ்தான் கையில தான் இருக்கு.
இப்போ முன்னாள் பாகிஸ்தானுடைய பிரதமர் இப்போ சிறையில இருக்காரு. அவர் வந்து இந்த பிரச்சனைக்கு காரணமே வந்து ராணுவ தளபதி தான் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்குல்ல சார், இது உண்மையான தகவலா?
இல்ல, அவருக்கு அந்த லாயர் மூலியமா அவர் கம்யூனிகேட் பண்ண முடியும். அவருக்கு அவங்களுடைய கோர்ட் அந்த அனுமதியை கொடுத்திருக்கு. இது நம்ம செய்தியை உறுதிப்படுத்த முடியாது. ஏன்னா அவங்க நாட்டோடைய மொத்த கண்ட்ரோலுமே அவங்க ராணுவ தளபதி கிட்ட தான் இருக்கு. ஸோ ராணுவ தளபதியை கிரிட்டிசைஸ் பண்ணி வரக்கூடிய மெசேஜ் அவங்க வெளியில விடுவாங்கன்னா கண்டிப்பா விட மாட்டாங்க.